ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சுட சுட இருக்க நம்ம ஒரு ஹாட் பாக்ஸில் இதில் வச்சுக்கலாம். காய் சரியான விதத்தில் வெந்திருக்கு. ரொம்ப குழைய குழைய வேக வைக்கக்கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. சரியான பதத்தில் வெந்திருக்கு. இது மட்டுமே காலை டிஃபன். நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எதுவுமே தேவையில்லை. இதை மட்டுமே காய் பொரியலை மட்டுமே காலை டிஃபனாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த சவ் சவ் அவ்வளோ அருமையாக இருக்கும். சவ் சவ்வில் நம்ம என்ன செஞ்சாலும் நல்லா இருக்காதுன்னு நினைப்பாங்க. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் காலை டிஃபனுக்கே இதை செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள். Thank you friends, thank you farmers. நான் இந்த சவ் சவ் பொரியலை எப்படி செஞ்சேன்னு உங்களோட வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சௌ சௌ பொரியல் டேஸ்டியாக செய்கிறது நம்ம வீட்டில் எப்படிலாம் செய்கிறோம் அப்படின்னு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் அதுக்கு 2 சௌ சௌ எடுத்துக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சௌ சௌ பொரியலை அப்படியே சமைச்சிக்கிட்டே உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்படி பொடியாக சவுச்சவாக தோல் நீக்கிட்டு இப்படி நறுக்கி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த மாதிரி துண்டுகள் தேவையோ எடுத்துக்கலாம். நம்ம செய்கிற இந்த பொரியல் மெத்தடுக்கு இந்த மாதிரி நாங்கள் க்யூப் க்யூபாக போட்டிருக்கோம். நீங்கள் இதை பெருசாக போட்டுக்கலாம். இதை நான் காலை டிஃபனுக்குமே இதை நாங்கள் இதை மட்டுமே சாப்பிடுவோம் காலை டிஃபனுக்கு. வெங்காயம் உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இதில் நம்ம நிலக்கடலை, வறுத்த கடலை சேர்க்க போகிறோம். இதை நான் இதுக்கப்புறம் நான் இது மாதிரி தோல் எடுத்துகிட்டு தேவையான அளவு நான் பல்ஸ் பண்ணி சேர்ப்பேன். நிலக்கடலையும் தேவை, அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் பெருஞ்சீரகம் வறுவல் பண்ணி இது அப்படியே ஆயிலெலாம் எதுவுமே ஊற்றாமல் நான் இதில் ஃப்ரை பண்ணுறேன். இது ஃப்ரை ஆகும்போதே அதுக்கு தகுந்த காரம் போட்டுக்கலாம். இப்போ நான் வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதை நான் காம்பு எடுக்காமல் தான் வறுக்க போகிறேன். ஏன்னா காம்பு எடுத்துகிட்டு விதையெல்லாம் கொட்டிக்கிட்டு தீஞ்சிரும். இதை நம்ம ஒரு பொன்னிறமாக எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பெருஞ்சீரகத்தை ஆற வச்சு மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த காம்பு இப்போ எடுத்துகிட்டு நம்ம சேர்த்துக்கலாம் மிளகாயை. நம்ம வந்து ரொம்ப தீர மாதிரி மிளகாயை வறுத்துட்டோம்னா காரம் கம்மியாகிடும், அதிக மிளகாய் தேவைப்படும், டேஸ்ட்டுமே மாறிடும். ஒரு பொன்னிறமாக வறுக்கும்போது தான் சரியான காரமும் இருக்கும். இது மாதிரி நம்ம இதை பல்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்சியில் அதை இந்த மாதிரி பல்ஸ் பண்ணினேன். இப்போ நம்ம நிலக்கடலை தோல் எடுத்துகிட்டு வச்சுக்கிட்டோம். இதை நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். மிக்சியில் உங்களுக்கு எவ்வளோ கொள்ளுமோ அந்த மாதிரி பார்த்து போட்டு இடிச்சிங்க. இப்போ இதையுமே போட்டு நம்ம பல்ஸ் பண்ணிக்க போகிறோம். தேவையான அளவு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இந்த நிலக்கடலையை சேர்த்து இந்த அளவுக்கு பல்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மாவு மாதிரி அரைக்க தேவையில்ல. இந்த அளவுக்கு பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கரண்ட்டு கட் ஆகிடும், அதனால் முதல்ல நான் இதை செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து நம்ம இப்போ பொரியல் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ கடுகு போட்டு ரெகுலர் தாளிப்பு தான் தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். ஃப்ளேம் இப்போ கொஞ்சம் அதிகப்படுத்திடுவோம். இது ரொம்ப தீயக்கூடாது வெங்காயம். நம்ம கண்ணாடி பதத்துக்கு தான் வதக்கணும். கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த சவு சவு துண்டுகளை இதில் சேர்த்து வதக்கணும். நம்ம தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்படியே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணுறோம். வதக்கி எடுக்கும்போது நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைன்னு தெரியும். இது நீர் காயின்றதுனால நமக்கு தண்ணி இதுவே விடும். நமக்கு வேகணும், கொஞ்சம் நேரம் தான் வேகணும், ரொம்ப நேரம் இல்லை. அது மாதிரி வேகணுன்றதுக்காக நம்ம இப்போ கொஞ்சம் இந்த பூ மேலே தெளிக்கிற மாதிரி தண்ணி தெளித்து நம்ம வேக வைக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாம். இது பொரியலாக ரெடி பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். தண்ணி தெளிச்சுக்கிட்டேன், இது வேகணுன்றதுக்காக. இப்போ நம்ம மூடி வச்சு சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்ச நேரம் வேக விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இந்த அளவுக்கு காய் வெந்து போச்சு. ரொம்ப வேக வைக்க வேணாம். இந்த பதத்தில் நீங்கள் ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா டேஸ்ட்டாகவும் கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்கும். இப்போ நம்ம இந்த நிலக்கடலை இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, ஏற்கனவே ரெடி பண்ணி அதை இதில் போட்டுடுவோம். அதை இதில் போட்டுட்டு மஞ்சத்தூள் இப்போ சேர்ப்போம். கடைசியாக தான் நம்ம எப்பயும் சேர்க்கறது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணணும். இதை போட்டு ஒரு நிமிஷம்தான், அதிக நேரம் கிடையாது, ஒரு நிமிஷம்தான் நம்ம வதக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டு நிலக்கடலை அந்த இதை மிக்சி பெருஞ்சீரகம் வரமிளகா அந்த பொடியை போட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இது அதிக நேரம் இல்லை, போட்டு ஒரு நிமிஷம்தான். நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. அடுப்பை நிறுத்திடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சௌ சௌ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. சௌ சௌ நமக்கு குறைஞ்ச விலைக்கே கிடைக்கும். அருமையான சைட் டிஷ்ஷு. காலை டிஃபனாகவும் சாப்பிட்லாம். இப்போ நான் இதை செஞ்சுட்டேன். அதுக்கடுத்து நம்ம வீட்டில் காரக்குழம்புலாம் ரெடி ஆகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சியும் பாருங்கள், சாப்பிடுவாங்க friends. Thank you friends, thank you farmers. Chow chow பொரியலை செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்கள் இந்த மெத்தடில். Thank you, thank you so much.